மனம் என்பது ஒரு நோய். அப்போ அந்த மனம்ங்கிறது என்னது? நினைவுகள் வருகிறது, கனவுகள் வருகிறது, மனசுக்குள் பேசிக்கொள்கிற அந்த ஒலிகள் கேட்கிறது, காட்சிகள் தெரிகிறது. அது வந்து மனம் என்கிற நோய், மூளையில் ஏற்பட்ட ஒரு நோய். மனம் என்பது என்ன என்னவா நினைக்கிறோம்? எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், இதைத்தான் நம்ம வந்து மனம்னு நாம் நினைக்கிறோம். மனம் என்பதே ஒரு நோய் அப்படின்னா மனசுக்குள்ளே, அதாவது உனக்கு நினைவுகள் வருதில்ல, அதுவே ஒரு நோய் தான். கனவுகள் வருதா, மனசுக்குள் காட்சிகள் கேட்கிறதா, காட்சிகள் தெரிகிறது, ஒலிகள் கேட்கிறது, எண்ணங்கள், இதெல்லாம் வந்து ஒரு நோய், நோயோட ஒரு வெளிப்பாடு. அதுதான் நம்ம மனசுன்னு சொல்கிறோம். மனம்ங்கிற நோய், மனம்ங்கிறது நோய் அப்படின்னா நீ வந்து எதையெல்லாம் நீ அந்த அந்த க அந்த மனம்ங்கிற நோய் எப்போல்லாம் அதிகரிக்குது? நீ ஒரு கனவு காண்றல்ல, ஒரு அந்த கனவு காண்பதே ஒரு நோய் தான். எதை நீங்கள் கனவு காண்கிறீர்களோ அதுவே ஒரு நோய் தான். கனவுங்கிறதே ஒரு கனவு. இப்போ நீங்கள் வந்து ஒரு மாமிசம் சாப்பிட்ணுன்னு கனவு காணுவீங்க, மாமிசம் சாப்பிட்ணும், பிரியாணி சாப்பிட்ணுன்னு கனவு காணுவீங்க. ஆனால் யாருமே வெண்டைக்காய் சாப்பிட்ணுன்னு கனவு காண மாட்டாங்க. ஏன்னா அது ஆரோக்கியத்தை தரும். ஆனால் மாமிசம் பிரியாணி சாப்பிட்டா அது நோயை தரும். நோய்களை தருகிற விஷயத்தை தான் நீங்கள் கனவுகளாக உங்களுக்கு வரும். அது மாதிரி நீங்கள் வந்து எவரெஸ்ட் சிகரத்தில் போகணும் அப்படின்னு நீங்கள் கனவு காண்றீங்க, அது ஆபத்தானது, அழிவை தரக்கூடிய விஷயம். அழிவை தரக்கூடிய, நீங்கள் கனவு கண்டீங்கனாலே அது அழிவை தரும் தான். கனவு காணுகிற ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அது அழிவை தரும். நீங்கள் இப்போ கடல் நடுவில் போகணும், கப்பலில் போகணும், அப்போ உங்களுக்கு கனவுகள் வரும், ஒரு எக்ஸ ஒரு இதுவாக இருக்கும், அது சம்மந்தமான யோசனைகள் வரும். அதுவே நீங்கள் வந்து உங்கள் உங்கள் ஊரில் பாதுகாப்பாக இருக்கீங்க, ஒரு விவசாயம் பார்க்க கனவுகள் வராது. ஒரு காய்கறியை, ஒரு பிரியாணியை சாப்பிடணுன்னு உங்களுக்கு கனவு வரும், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு கனவு வரும். ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு காய்கறியை சாப்பிட்ணும், ஒரு பழத்தை சாப்பிடணுன்னு கனவுகள் காண மாட்டீங்க. எதையெல்லாம் கனவு காண்றீங்களோ அதெல்லாம் நோயை தரும். அதுதான் நான் சொல்ல வரேன். அப்போ எளிமையாக வாழணுன்னா உங்களுக்கு கனவு வராது. ஒரு குடிசையில் வாழணும், அந்த கனவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஏன்னா மனம்ங்கிறதே ஒரு நோய். அந்த நோயை நாம் எப்படி கட்டுப்படுத்துவது? கனவுகளை கட்டுப்படுத்துங்கள், யோசனைகளை, சிந்தனைகளை கட்டுப்படுத்துங்கள். இன்றைக்கி விண்வெளிக்கு போகிறீங்க, நோய்ங்கிறது வந்து அழிவை தரும். அழிவை தருகிற அத்தனை விஷயமே கனவுகளை ஏற்படுத்தும். இப்போ விண்வெளிக்கு போகிறீங்க, கனவு காணுவீங்க. விண்வெளிக்கு போகிறத பற்றி கண்டிப்பாக யோசிப்பீங்க, சிந்திப்பீங்க, கனவு காணுவீங்க, கனவு காணுவீங்க. அதுவே விண்வெளிக்கு போகிறது இல்லைப்பா, நான் வீட்டில் எங்கள் தோட்டத்தில் விவசாயம் இருக்குது, அதை தான் பார்த்துக்கிறேன்னா கனவு காண மாட்டீங்க. இதைத்தான் நான் பார்க்க போகிறேன், வருஷம் முழுக்க இதைத்தான் பார்க்க போகிறேன், எங்கள் அப்பா இதைத்தான் பார்த்தாரு, இதில் தான் வந்து காய்கறிகளை விளைவிச்சார், அப்போ அதைத்தான் நானும் பார்க்க போகிறேன், இதைத்தான் நான் செய்ய, இப்போ மேற்கொண்டு இதில் எந்த புதுமையும் நான் பண்ண போகிறதில்ல அப்படின்னா உங்களுக்கு கனவுகள் வராது. அதுவே விண்வெளிக்கு போகணும், கப்பலில் போகணும், விமானத்தில் போகணுன்னா உங்களுக்கு கனவுகள் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது அழிவை தரக்கூடிய விஷயந்தான் கனவுகளை அதிகப்படுத்தும், கனவுகளை உருவாக்கும். கனவுகள் உருகிற உருவாகிறது என்றாலே இப்போ பிரியாணி சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு கனவு வரும். காரணம், பிரியாணி சாப்பிட்டா நோய் வரும், நோய் வந்தால் அழிவு வரும். ஆனால் வெண்டைக்காய் சாப்பிடணுன்னு உங்களுக்கு கனவு வராது. வெண்டைக்காய் சாப்பிட போகிறீங்கன்னா உங்களுக்கு அதை அதை பற்றி கனவு காண மாட்டீங்க. ஏன்னா அது கனவுகளை உருவாக்காது. அது எளிமையான உணவு, அது ஆரோக்கியத்தை தரும். எதெல்லாம் உங்களுக்கு அழிவுகளை தருமோ அதைத்தான் நீங்கள் கனவுகளாக காணுவீர்கள். கனவு காணுவீங்க, யோசிப்பீங்க, சிந்திப்பீங்க, அதை பற்றியே யோசிப்பீங்க.
நீங்கள் ஒரு மருத்துவர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஒரு கார்களை உருவாக்க வேண்டும் அப்படின்னா இதெல்லாம் கனவுகளாக வரும். அதுபோல் ஒரு முதலமைச்சர் ஆகணும், இதெல்லாம் ஆபத்து ஆபத்தான விஷயம். இதெல்லாம் ஒரு மருத்துவரானால் அதுக்கு நீங்கள் வந்து எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும். அப்புறம் நோய் வந்துடும், அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி உங்கள் உடல் நலனில் அக்கறையாக இருக்க முடியாது. ஒரு மருத்துவர் உணவு கட்டுப்பாடோடு இருக்க முடியாது. ஒரு விஞ்ஞானி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அவருடைய சிந்தனை எல்லாம், ஏன்னா உணவு கட்டுப்பாடு அப்படின்னா உணவு கட்டுப்பாட்டை பற்றியே சிந்திக்கணும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு மருத்துவர் மருத்துவத்தை பற்றியே சிந்திப்பார், ஒரு விஞ்ஞானி விஞ்ஞானத்தை பற்றியே சிந்திப்பார். அப்படி இருக்கும்போது அவருடைய உடல் உணவில் கட்டுப்பாடு இருக்காது. உணவில் கட்டுப்பாடு இல்லைன்னா அவருக்கு உடலுக்கு ஆரோக்கியம் இருக்காது. அப்போ மருத்துவம் பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. நீ இன்னொரு உடலில் வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஒரு மண்டையை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற மூளையில் ஏதாவது கட்டி கட்டி இருக்கா, ரிஸ்க்கு. சரியாக பண்ணலன்னா அடிச்சு போடுவாங்க, கொலையாக மாறிடும். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தான் ஏன் இதயத்தில் இருக்கிற ஓட்டையை ஓட்டையை நீங்கள் அடைச்சிருங்க, அந்த பிளாக்கை எடுத்து விட்ருங்க, இந்த பாருங்கள் எனக்கு மயக்க ஊசி போடுங்க, நான் உங்களை நம்பி படுக்கிறேன், என் நெஞ்சை கலந்து உள்ளே எல்லாத்தையும் சரி பண்ணுங்க. அப்போ நம்பிக்கை பாருங்கள். மருத்துவங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். அந்த நம்பிக்கைக்குரியவராக நீங்கள் மாறணும். இல்லைன்னா அவர் ஒருவேளை பேஷண்ட் இறந்து போகிறாங்க அப்படின்னா அவங்க நீங்கள் மாட்டிப்பீங்க அவ்வளோ. அப்போ அது வந்து ஆபத்தான ஒரு விஷயம். அது உங்களுக்கு கனவுகளை ஏற்படுத்தும். அப்போ மருத்துவர் ஆகணும்னு நினச்சாலே உங்களுக்கு கனவுகள் வரும். ஏன்னா அது அழிவே அழிவில் அதில் நிறைய ஆபத்து இருக்குது, நிறைய ரிஸ்க் இருக்குது. ரொம்ப கவனமாக பண்ணணும். கரணம் தப்புனா மரணன்ற மாதிரி நூல் மேல் கயிறு மேல் நடக்கிற மாதிரி தான். அதுபோல் கை அதுபோல் வந்து ஒரு விஞ்ஞானி ஆகிறதும் ஆபத்தான விஷயம். ராக்கெட்டெல்லாம் கண்டுபிடிக்கணும், அதை கண்டுபிடிக்கணும், இதை கண்டுபிடிக்கணும், அணு உலைகளை அமைக்கணும். அது எவ்வளோ பெரிய, எத்தனை பேருடைய உயிரை பணயமாக வைக்கிறாங்க. ஒரு ஒரு மருத்துவர் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு ஒன்று ரெண்டு பேருக்கு சிகிச்சை செய்கிறாரு, எல்லாமே தோல்வியில் முடியுது அப்படிங்கும்போது அவர் மேலே யாரும் நம்பிக்கை வைக்கும். ஆனால் ஒரு அணு விஞ்ஞானி அதை விட மேலான அவர் அணு அணு உலை அமைக்கிறாரு. அது வெடிச்சு போச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூ முப்பது பத்து லட்சம் மக்கள் செத்து போவாங்க. எவ்வளோ ரிஸ்க் எடுக்காங்க பாருங்கள், ஆபத்தான விஷயம். அப்போ அணு விஞ்ஞானி ஆகணும்னு நீ நினச்சேன்னா, ஒரு விஞ்ஞானி ஆகணும்னு நினச்சேன்னா அப்போ உனக்கு கனவு ஒரு வரும். ஏன்னா கனவுனாலே நோய் தான், மனம்ங்கிறனாலே நோய் தான். அதை பற்றி நிறைய சிந்திப்பீங்க, உங்களுக்கு சிந்தனைகள் அதிகமாகிடும். ஒரு விஞ்ஞானி ஆகணும், மருத்துவர் ஆகணும், பொறியாளர் ஆகணும், அப்போ உங்கள் சிந்தனைகள் அதிகமாகிடும், கனவுகள் அதிகமாகிடும். அப்படின்னா என்னது? மனம்னாலே மனதோட வேலை அதிகமாகிடும். மனசுக்கு வேலை அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. மனசுனாலே நோய், அந்த நோய் அதிகமாகி விடுகிறது என்று தான் அதன் அர்த்தம். நீங்கள் மருத்துவராகவும் விஞ்ஞானியாகவும் ஆகிவிட்டால் உங்களுக்கு நோய் அதிகமாகிவிடும். அப்போ நோயை கட்டுப்படுத்தணும். ஒரு நோய் இருக்குது, மனம்ங்கிற ஒரு நோயின்னா அந்த நோயை நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே தானே வைக்கணும். அதை அதிகப்படுத்துவீங்களா? ஒரு புண்ணு இருக்குன்னா அந்த புண்ணில் போய் குத்திக்கிட்டே இருப்பீங்களா? அந்த புண்ணை பெரிதாக்குவீர்களா? ஒரு புண்ணு இருக்குது, மனம்ங்கிறது ஒரு புண்ணு தான், உடம்புல ஏற்பட்ட ஒரு புண்ணு. அதுக்கு நீங்கள் மருந்து போடுவீங்களா அல்லது வந்து அதை பெரிதாக்குவீர்களா? அதை பெரிதாக்குகிற வேலை தான் இந்த மருத்துவர் ஆகிறது, இன்ஜினியர் ஆகிறது, விஞ்ஞானி ஆகிறது. விஞ்ஞானியானால் நீங்கள் அதை பற்றி நிறைய சிந்திக்கணும். ஒரு விஞ்ஞானி அப்போ சிந்தனை அதிகமாகும், யோசனை அதிகமாகும், எண்ணங்கள் அதிகமாகும், கனவுகள் அதிகமாகும். தூங்கவே விடாத ஒரு கனவு, அந்த அளவுக்கு நோய் அதிகமாகிடும்.
உங்களால் தூங்கவே முடியாது. அந்த அளவுக்கு கனவுகள், எண்ணங்கள், யோசனைகள், சிந்தனைகள், கற்பனைகள்லாம் அதிகமாகிடும். அப்போ நோய் அதிகமாகிடும். ஏன்னா மனம்ங்கிறதே நோய். அப்போ அந்த அப்போ இந்த மாதிரி ஆசைகள்லாம் இருக்குல்ல, ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிற ஆசை, இதெல்லாம் உங்களுக்கு சிந்தனைகளை அதிகப்படுத்துகிறோம், நோயை அதிகப்படுத்திடும். அப்போ நீங்கள் மருத்துவரானாலே நோயாளி ஆகிடுவீங்க. ஏற்கனவே நீங்கள் நோயாளி தான். மனிதர்கள் அனைவருமே மனம் என்கிற நோய் தான், நோயால் பாதிக்கப்பட்டவங்க. அந்த நோய் இந்த மாதிரி மருத்துவர் ஆகிறவங்க, விஞ்ஞானி ஆகிறவங்க, பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க, முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க, கோடீஸ்வரனா இப்படி மாதிரி கனவுகளோடு வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து நோய் அதிகமாகிடும். அப்போ கனவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அதுதான் கட்டுப்பாடான வாழ்க்கை, அதுதான் ஆரோக்கியமான வாழ்க்கை. இது வந்து மருத்துவர் மருத்துவராகிறது, விஞ்ஞானி ஆகிறது, பணக்காரராகிறது, இதெல்லாம் வந்து நோயாளிகளை நோயாளியாக மாற்றுகிற ஒரு வாழ்க்கை. நோயாளியாக மாற்றுகிற ஒரு வாழ்க்கை. உடல் உறுதி இருக்காது. எங்கேயாவது சிக்ஸ் பேக் வச்சிருக்கிற விஞ்ஞானியை பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது சிக்ஸ் பேக் வச்சிருக்கிற ஒரு மருத்துவரை பார்த்துருக்கீங்களா? முடியாது. அவங்கள உடம்ப அவங்களால பார்த்துக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய சிந்தனையெல்லாம் வேறு ஒன்றாக இருக்கிறது. அவர்கள் மன அவர்களுக்கு சிந்தனை அதிகமாக இருக்கும். அவங்க எந்த துறையில் இருக்காங்களோ சிந்தனை அதிகமாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சிந்தனைங்கிறது ஒரு மனதின் ஒரு செயல்பாடு. மனம்ங்கிறதே ஒரு நோய். அப்படிங்கும்போது சிந்தனை அதிகமாகும்போது அந்த மனம் என்கிற நோய் அதிகமாகிறது என்று அர்த்தம். அவர்கள் நோயாளியாக மாறிவிடுவார்கள். நீ மருத்துவராக வேண்டும் என்று நினைத்தால் நீ நோயாளியாக மாறிவிடுவாய். அதுபோல் விஞ்ஞானி ஆகணும்னு நினச்சா நீ நோயாளியாக மாறிடுவ. ஏற்கனவே நம்ம நோய் தான். அந்த நோய் கட்டுப்பாடு இல்லாமல், ஏற்கனவே எல்லாரும் மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவங்க தான் மனுஷங்க. அந்த நோய் கட்டுப்பாடு இல்லாமல் போய்விடும். நோய்கள் பெருகி போனதுக்கு அதான் காரணம். ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னாலே உனக்கு யோசனைகள் அதிகமாகிடும். அதுவே இதுதான் எனது வாழ்க்கை, இதுதான் எனது வீடு, என்னுடைய வீடு எளிமையாக தான் இருக்கும், நான் எட்டு மணி நேரம் தான் வேலை வேலை பார்ப்பேன் அப்படின்னா அவங்க அதிகமாக சிந்திக்க மாட்டாங்க. அதிக அளவோடு சிந்திப்பாங்க. அவங்களுக்கு மனசு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அதுவே நீ ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னா அதற்கு தேவையான பணத்தை எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறது, பிறரை ஏமாற்றி எப்படி அந்த கான்ட்ராக்டை வாங்குறது, அப்போ தான் பெரிய ஆடம்பரமாக வாழ முடியும். அதில் இப்போ நாலு பேர் வேலைக்கு வைக்க முடியும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும். இல்லைன்னா நடுத்தருக்கு வந்துடுவோம், அப்போ பயமாக இருக்கும், அப்போ நாலு பேர் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடம்பரம் வாழ்க்கை வாழ்கிறவங்க எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு சிந்தனை அதிகமாக இருக்கும், யோசனை அதிகமாக இருக்கும், பயம். அப்போ எப்படின்னா அப்போ நோய் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். யோசனையெல்லாம் அதிகமாகுது. மனம்ங்கிற இதில் இருந்தானே உங்களுக்கு யோசனைகளும் சிந்தனைகளும் வருது. மனம் என்கிற ஒரு தளத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு யோசனைகள், சிந்தனைகள், எண்ணங்கள்லாம் அதிகமாகுது. மனம்ங்கிறதே ஒரு நோய்னா யோசனை அதிகமாகுதுன்னா அந்த மனம்ங்கிற நோய் அதிகமாகுதுன்னு அர்த்தம். அதனால் ஆரோக்கியமான வாழ்க்கை என்பது என்ன அப்படின்னா கனவுகள் இல்லாத வாழ்க்கை. கனவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, அதுதான் ஆரோக்கியமான வாழ்க்கை. அப்போ கனவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கைனா கனவுகளை ஏற்படுத்தாத ஒரு தொழிலை செய்ய வேண்டும். எது இதுதான் தொழில்னு ஏற்கனவே தீர்மானிச்சிடணும். ரெண்டு ஏக்கர், எட்டு வயசுக்கு மேலே ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துடணும். நிலம் ஏற்கனவே அங்கே இருக்கணும். ஒரு ஒரு குடும்பத்துக்கு முப்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துடணும். ஒருத்தர் வந்து ரெண்டு குழந்தைகளை தான் பெற்றுக்கணும். ரெண்டு பேர் கணவன் மனைவி சேர்ந்து இந்த உலகத்துக்கு இருவரை இந்த உலகத்திற்கு கொடுத்து விட வேண்டும். அதன் பிறகு அவங்க பெற்றுக்கக்கூடாது. அப்போ அந்த எண்ணிக்கை பெருகாது. அப்போ நம்ம ஒரு குடும்பத்தோட கூட்டு குடும்பத்தோட எண்ணிக்கை பெருகவே பெருகாது. மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி என்னென்னா ரெண்டு குழந்தைகளை மட்டுமே பெறணும். அதற்கு குறைவாக பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை குறையும், அதுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா கூடிக்கிட்டே போகும். ரெண்டு பேர் சேர்ந்து இந்த உலகத்துக்கு ரெண்டு பேரை கொடுத்துட்டு போகணும்.
கணவன் மனைவி சேர்ந்து ரெண்டு குழந்தைகளை அந்த உலகத்துக்கு கொடுக்கணும். ஒரு பெண் இரண்டு குழந்தைகளுக்கு தாயாக வேண்டும், ஒரு ஒரு ஆண் இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையாக வேண்டும். அதற்கு மேல் நீ எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கோ, அதாவது ஒரே நேரத்தில் இல்லை, ஒன்று டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம், இன்னொரு டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம், எத்தனை வேணாலும் பண்ணிக்கோ. ஆனால் ரெண்டு குழந்தைகளுக்கு தான் நீ தந்தையாகிற உரிமை உனக்கு இருக்குது, ரெண்டு குழந்தைகளுக்கு தான் நீ தாயாகிற உரிமை உனக்கு இருக்குது அப்படின்னு வச்சுட்டா மக்கள் தொகை கூடவும் செய்ய குறையும் செய்யும். அப்படி இருக்கும்போது ஒரு குடும்பத்தோட ஒரு கூட்டு குடும்பத்தோட எண்ணிக்கை என்னென்னைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படின்னா முன்கூட்டியே ஒரு கூட்டு குடும்பத்திற்கு தேவையான விளைநிலங்களை முன்கூட்டியே கொடுத்து விடலாம், ஒதுக்கி விடலாம். ஒரு ஊர்னா அப்படி தான் இருக்கணும். ஒரு கூட்டு குடும்பம் இருக்குது அப்படின்னா அந்த கூட்டு குடும்பத்தில் ரெண்டு குழந்தைகள் மட்டுமே பெற்றுக்கொண்டால் அந்த கூட்டு குடும்பத்தின் எண்ணிக்கை என்றைக்குமே பதினாறு தான், அதை தாண்டாது. அதை விட்டு ஒன்று ரெண்டு வேணால் குறையுமே தவிர ஒன்று ரெண்டு கூடவும் செய்யாது, பதினாறு தான் இருக்கும், கூடாது, பதினாறு தான் இருக்கும். அப்படின்னா முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலத்தை ஒரு ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் ஒதுக்கிடணும். கூட்டு குடும்பங்கிறது என்னென்னா தா பெண் வழி உறவு, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு. ஆண் வந்து திருமணத்திற்கு பிறகு தன் மனைவி வீட்டில் சென்று வா வாழ வேண்டும், மனைவி வீட்டுக்கு போயிடணும். அது அந்த மாதிரி பெண்கள் பிறந்த வீட்டிலே இருக்கணும். அப்படி தான் ஒரு கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பங்கிறது இதற்கான விதிமுறை இதுதான். அப்படி இருக்கும்போது ஒரு கூட்டு குடும்பத்துக்கு நம்ம வந்து முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலம் முன்கூட்டியே ஒதுக்கிவிட வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர், எட்டு வயசுக்கு மேலே ரெண்டு ஏக்கர் விளைநிலத்தை நீ தனியாக இருந்து உழைக்கணும். இன்னொருத்தர் கீழே இருந்து உழைக்காத, இன்னொருத்தர் அடிமைப்படுத்தாத. உன்னோ உன்னுடைய உழைப்பு உன்னுடைய உணவு, நீ உனக்கு தேவையான உணவை நீயே அந்த ரெண்டு ஏக்கரில் உற்பத்தி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலம் முன்கூட்டியே பதினாறு பேருக்கு ஒதுக்கிடணும். இதன் இப்படி ஒரு வாழ்க்கை மூலமாக கனவுகள் உருவாகுது. அப்போ நம்ம இதைத்தான் செய்ய போகிறோம் அப்படின்னா எனக்கு ஏன் கனவு வரப்போகுது? நான் செய்யாத ஒரு தொழிலை செய்யும் போது தான் எனக்கு கனவுகளே வரும். நான் மருத்துவராக போகிறேன் அப்படின்னு நினச்சா அது எனக்கு அது அது எப்படி ஆகணும் எனக்கு தெரியாது, எனக்கு பயம் வரும். ம ஏன்னா அது கடினமானது, ஆபத்துகள் நிறைந்தது. அப்போ நீ வந்து உங்கள் அப்பா மருத்துவராக இருந்தாலும், நீ உங்கள் அப்பா உங்கள் தாத்தா மருத்துவராக இருந்தாலும் உனக்கு உன் உனக்கு வந்து நீ மருத்துவர் ஆகணும்னா உனக்கு கனவுகள் வரதான் செய்யும். ஏன்னா அது ஆபத்தானது. ரிஸ்க் எடுத்து நீ ட்ரீட்மெண்ட் பண்ணுற, உன்னை நம்பி ஒருத்தர் படுக்கிறாரு, அவருக்கு நீ ஆப்ரேஷன் பண்ணுற, சரியாக பண்ணி சரியாக பண்ண அவரை காப்பாற்றணும். இல்லைன்னா நீ காப்பாற்றலை, தப்பாக பண்ணிவிட்டு உன்னுடைய தவறுனால அவர் இறந்து போயிட்டாருன்னா உனக்கு அவ்வளோதான் ஆபத்து, உனக்கு ஆபத்து ஏற்படும். அந்த பொறுப்பு உன் மேலே தான் வரும். அப்போ பாதிக்கப்பட்டவங்க உன்னை என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இப்படி இந்த மாதிரி மருத்துவர் ஆகிறது, இன்ஜினியர், இதெல்லாம் வந்து கனவுகளை அதிகப்படுத்தும். கனவுகள் இல்லாத ஒரு பாதுகாப்பான தொழில்னா என்னென்னா ரெண்டு ஏக்கர், எட்டு வயசுக்கு மேலே ரெண்டு ஏக்கர் கொடுத்து உனக்கு தேவையான உணவை நீ உற்பத்தி செய்து கொள். இதுதான் பாதுகாப்பான தொழில். இதுதான் கனவுகளை ஏற்படுத்தாது. இதுதான் மனசை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள, மனம்ங்கிற அந்த இதை வந்து பெரிதுபடுத்தாது, மனதை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள்ளும். இதுதான் ஒரு தொழில். அதுபோல் குடிசையில் வசிக்கணும். அப்போ நீ கனவு காண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. கனவு காணாத ஒரு வாழ்க்கை அதுதான் ஆரோக்கியத்தை தரும். கனவு காணுவதே நோயை அதிகப்படுத்துறது தான். நீ கனவு காண்றதுனாலே உனக்கு நோய் அதிகமாகுது. உன் தொழிலை பற்றி கனவு காண்ற, அப்போ நோய் அதிகமாகுதுன்னு அர்த்தம். ஆடம்பரமாக வாழணுங்கிறத பற்றி கனவு காண்ற அப்படின்னா நோய் அதிகமாகுது.
அப்படின்னு அர்த்தம். யாராவது ஒன்றை வந்து ஏமாற்றிட்டாங்க, அப்போ அதை பற்றி ஒன்று கோபம் வருது அப்படின்னு கோபம் எண்ணங்கள் வருது, பழி வாங்கினப்போ நோய் அதிகமாகுதுன்னு அர்த்தம். மனம்ங்கிறதே ஒரு நோய். அதனால் நம்ம நம்பிக்கையான உறவுகளிடம் பழக வேண்டும். அப்போ அவங்க நோ நோயை அதிகப்படுத்த மாட்டாங்க. நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுப்போம். நம்ம மனசை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நம்பிக்கையானவர்களிடம் பழக வேண்டும். ஒரு எளிமையான ஒரு தொழிலை செய்ய வேண்டும். எளிமையான வாழ்க்கை வாழ வேண்டும். எளிமையான வாழ்க்கை வாழ்வதற்கு யாரும் கனவு காண வேண்டிய அவசியம் இல்லை. குடிசையில் வாழ நாம் கனவு காண ஆசை கனவு காண வேண்டிய தேவையில்லை. அதுபோல் விவசாயம் செய்வதற்கு, அதுவும் காய்கறிகளையும் பழங்களையும் உற்பத்தி செய்கிற, கீரைகளை உற்பத்தி செய்கிற எளிய விவசாயம், குறைவான தண்ணீர் தேவைப்படுகிற எளிய விவசாயத்தை செய்வதற்கு நாம் கனவு காண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நான் ஒரு வரைபடம் இருக்குது, இப்படித்தான் மனிதர்கள் வாழ வேண்டும். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் அவர்கள் கனவுகள் கனவுகள் காண வேண்டிய அவசியமே இல்லை. அமைதியாக வாழலாம். ஏற்றத்தாழ்வு எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை, எல்லாரும் ஒரே மாதிரி, எல்லா கூட்டு குடும்பத்துக்கும் முப்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலம், இப்படி ஏற்றத்தாழ்வு இல்லை. அப்போ நீ வந்து கனவு கனவு வராது. அவங்களுக்கு அதிகமாக இருக்குது, அவனுக்கு பத்து ஏக்கர் நிலம், எனக்கு விவசாய நிலமே இல்லை அப்படின்னா அப்போ எனக்கு கோபம் வரும். அவங்க வந்து அவங்களுக்கு சொந்தமாக வீடு இருக்குது, எனக்கு வீடே இல்லை அப்படின்னா எனக்கு கோபம் வரும், வயித்தெரிச்சல் வரும், அவங்க அழிஞ்சு போகணும்னு நான் நினைப்பேன். அப்படின்னா நினைக்கிறது, கோபம் வர்றது, இது எல்லாமே மனதை மனம் என்கிற நோயை அதிகப்படுத்துகிறது என்று தான் அர்த்தம். அப்படி அவங்க அப்படி ஒருத்தர் ஆடம்பரமாக வாழ்கிறாங்க, இன்னொருத்தர் வாடகை வீட்டில் வாழ்கிறாங்கன்னா ஆடம்பரமாக வாழ்கிறவங்களுக்கு நினப்பு இருக்கும், நம்ம ஆடம்பரமாக வாழ்கிறோம் அப்படிங்கிற நினப்பு, அதை தக்க வச்சுக்கணும், இல்லைன்னா நடுத்தருக்கு வந்தால் சிரிப்பாங்க. அப்போ இதுவே நோய்களை அதிகப்படுத்தும். அதனால் மனசுங்கிறது நோய் அப்படின்னா அந்த மனசுலேருந்து தான் எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள், கற்பனைகள், கனவுகள், சிந்தனைகள்லாம் வருது அப்படின்னா அதை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்வதற்கு கனவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இதுதான் வாழ்க்கைன்னு தெரிஞ்சு போச்சு, இதுதான்ப்பா வாழ்க்கை, இது பாதுகாப்பானது, இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நீ ஏன் கனவு காண போகிறாய்? குடிசையில் வாழ்வது இதுதான் வாழ்க்கை. அதுபோல் விவசாயம் செய்வது அதுதான் வாழ்க்கை. மனிதர்கள் எல்லாருமே சண்டைக்கு வரமாட்டார்கள், அன்பாக இருப்பார்கள், பிறருக்கு இடையூறு இல்லாமல் வாழ்வார்கள். அப்படின்னா அங்கே கனவுகள் வருவதற்கே வாய்ப்பில்லை. கனவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ் வேண்டும், வாழ வேண்டும். அதற்கு நாம் எளிமையாக வாழ்ந்தால் மட்டுமே சாத்தியம். ஆடம்பரமாக வாழ்வது என்பது கனவுகள் அதிகப்படுத்தும். கனவு என்பதே மனம் என்கிற நோயிலிருந்து தான் உருவாகிறது. கனவுகள் அதிகமாகும் போது மனம் என்கிற நோயும் அதிகமாகிறது என்று தான் அதன் பொருள். அதனால் கனவுகள் காணுகிற ஒரு வாழ்க்கை நோய்களைத்தான் அதிகப்படுத்தும். இன்றைக்கி ஏன் உலகத்தில் நோய்கள் அதிகமாகுது அப்படின்னா கனவுகள் காண்றாங்க, இப்படி வாழணும் அப்படி வாழணும்னு கனவு காண்றாங்க. வெளிநாட்டுக்கு போகணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், பிரியாணி சாப்பிடணும், இதெல்லாம் கனவுகளை உருவாக்குகிற ஒரு வாழ்க்கை, கனவுகளை உருவாக்குகிற ஒரு உணவு முறை. வெண்டைக்காய் சாப்பிடணும்னு யாரும் கனவு காண மாட்டாங்க, ஆனால் பிரியாணி சாப்பிடணும்னு கனவு காணும். எதையெல்லாம் கனவு காண்றீங்களோ அதெல்லாம் நோயை அதிகப்படுத்தும்னு அர்த்தம். கனவுகள் இல்லாத வாழ்க்கை தான் ஆரோக்கியத்தை தரும். குடிசையில் வாழணும்னு யாரும் கனவு காண மாட்டாங்க, ஆனால் காங்கிரீட் வீடு கட்டணும்னு கனவு காணுவாங்க. ஒரு கல்யாணத்தை ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணணுன்னா உங்களுக்கு கனவுகள் வராது. ஆனால் ஒரு கல்யாணத்தை ஆடம்பரமாக நடத்தணும், அங்கே பத்திரிக்கை கொடுக்கணும், இங்கே பத்திரிக்கை கொடுக்கணும், எல்லோரும் வருவாங்க, அவன்லாம் பெரும் பெருமையாக என்னை வந்து பெருமையாக பேசுவாங்க, இப்படி பண்ண அப்படி பண்ண, அது கனவுகளை ஏற்படுத்தும். அது அது அப்போ அதெல்லாம் வந்து நோய்களை தரும். அது மாதிரி எளிமையான வாழ்க்கை, எளிமையான ஒரு தொழில், விவசாயம், அதெல்லாம் பண்ணாக்கா நமக்கு கனவுகள் வராது. அதுதான் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழி செய்யும்.